வணக்கம். கிணத்துக்கடவு அரசு மேல்நிலைப்பள்ளி மேலே சேற்றை வாரி இறைத்து அந்த பள்ளி மாணவியை பயன்படுத்தி ஒரு காணொளி ஒன்று ஒரு பெண்மணி போட்டிருக்காங்க. இது அபாண்டமான குற்றச்சாட்டு, தகாத குற்றச்சாட்டு. 1986லேருந்து 89 வரைக்கும் 4 ஆண்டுகள் அந்த பள்ளியில் நான் பணிபுரிந்தேன். அப்போ கிட்டத்தட்ட 2000 மாணவர்கள் அங்கே படித்தாங்க. அப்போ இருந்து இன்றைக்கு வரைக்கூடிய தலைமை ஆசிரியர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் மிகச்சிறந்த ஆசிரியர்கள். பள்ளியினுடைய உட்கட்டமைப்புக்குமே பள்ளியினுடைய வளர்ச்சிக்குமே மாணவருடைய கல்விக்கு சிறந்த முறையில் தங்கள் பங்கை செலுத்தி வர்றாங்க. அதுலேயும் இந்த குறிப்பிட்ட குற்றச்சாட்டு கூடக்கூடிய அந்த ஆசிரியர்கள் மிகச்சிறந்த ஆசிரியர்கள். கல்விக்காக, மாணவர்கள் தேர்ச்சி விழுக்காட்டுக்காக, தனிப்பட்ட ஆற்றலை வளர்ப்பதற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்ட ஆசிரியர்கள். அவர்கள் மேலே இந்த அபாண்டமான குற்றச்சாட்டு கூறினா அந்த பெண்மணியுடைய நாக்கே அழுகி போயிரு. அதை தண்ணி போட்டு வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதீதமான குற்றச்சாட்டு. அரசியல்வாதிகள் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா அவர்களும் முன்னாள் மாணவர்கள் தான், அவர்களும் பெற்றோர்கள் தான். அவர்கள் பள்ளியில் அங்கே எந்த வித நிர்வாக குறுக்கீடுகளுமே செய்வது இல்லை. இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் முன்னால் மேடை அமைச்சு கொடுத்தாரு, பல்வேறு விதமான வளர்ச்சி பணிகளை செஞ்சு கொடுத்துருக்காரு, தன்னுடைய நிதியிலிருந்து லட்சக்கணக்கில் கொடுத்துருக்காங்க. எல்லா கட்சிக்காரரு பள்ளியின் வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடியவங்க தான். அப்போ அவங்க வர வேண்டாம்னு சொன்னா பள்ளி எப்படி வளரும்? ஆக மிகச்சிறந்த முறையில் நடக்கக்கூடிய இந்த அரசாங்க பள்ளியை இப்படி சேர்த்து இவ்வாறு இருத்தானா அங்கே பணிபுரியக்கூடிய ஆசிரியருடைய மனம் பாதிக்காதா? பள்ளியை அரசாங்க பள்ளி நடப்பது சிறந்த முறையில் நடப்பது என்பது அரிதான ஒன்று. இந்த பகுதியில் 4 பள்ளி நல்ல முறையில் நடக்குது. வடசித்தூர், காளியன்புதூர், சேரிபாளையம், கிணத்துக்கடவு. அப்படி மிகச்சிறந்த ஒரு பள்ளி அப்படிங்கிற பெயர் பெற்ற பள்ளியை இது மாதிரி தனிப்பட்ட ஏதோ பகையின் காரணமாக ஏதோ உள்ளுணர்வோட இதை போல் செய்கிறாங்க. இதை போல் குற்றச்சாட்டுகள் வைக்காமல் இவர்கள் நேரடியாக தலைமை ஆசிரியரை சந்தித்து எழுத்துப்பூர்வமாக ஒன்று கொடுத்துருக்கலாம். அல்லது மாவட்ட கல்வி அதிகாரி அல்லது முதன்மை கல்வி அதிகாரி இவர்களுக்கெல்லாம் எழுதியிருக்கலாம், படிப்படியாக போயிருக்கலாம். ஒன்றுமே நடக்காத போது இதை போல ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு என்பது ரொம்ப துர்பாக்கியமான ஒன்று. இதை போல தயவு செய்து மக்கள் பள்ளியினுடைய வளர்ச்சியை, ஆசிரியருடைய மனதை பாதிக்கக்கூடிய இதை போல நிகழ்ச்சியெல்லாம் செய்ய வேண்டாம். இது கற்பனையான ஒன்று. ஏன் செஞ்சாங்கிறது காலப்போக்கில் தெரிய. இதை யாரு நம்ப வேண்டாம். சிறந்த பள்ளி, சிறந்த ஆசிரியர்கள். இதை போல கண்டிப்பாக எந்த நிகழ்ச்சியும் நடைபெற்று இருக்காது. நன்றி, வணக்கம்.